வணக்கம் மக்களே, இன்னைக்கு இலங்குலம் R.C தொடக்கப்பள்ளி. இது எங்கே இருக்குன்னா நாங்குநேரி பக்கத்தில் இருக்குது. அங்கே சிறுதானிய உணவு வகைகள் விழிப்புணர்வு கண்காட்சி நடத்தியிருக்காங்க. இந்த ஸ்கூலில் ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் இருக்கும். குழந்தைங்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக அவங்க வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் செஞ்சு ஃபுட்டுலாம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன ஃபுட்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இது எங்கள் அத்தை ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு இருக்குது வந்து இந்த கடலை மாவில் பண்ணுறது. அடுத்தது வந்து கேப்பை கஞ்சி, அப்புறம் சா சாலடு, அப்புறம் கேப்பை புட்டு, அப்புறம் களி. இங்கே பாருங்கன்னா புட்டு குழல் புட்டில் வச்சு கேப்பை புட்டு கொண்டு வந்து செஞ்சு வந்திருக்காங்க. ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களும் பாருங்களேன் எவ்வளோ ஆர்வமாக வந்திருக்காங்கன்னு. அடுத்தது வந்து இவங்கெல்லாம் வந்து முளை கட்டிய பயிர் இருக்குல்ல, முந்தின நாளே ஊற வச்சு அந்த பயிர் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொண்ட கடலை நல்லா சுண்டல் சாப்பிடுவோம்ல, அது மாதிரி நல்லா கருவேப்பிலை வத்தல் எல்லாம் தாளித்து அந்த சுண்டல் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஆர்வமாக காலையில எந்திரிச்சு செஞ்சுருக்காங்கல்ல. சின்ன பிள்ளைங்களும் சப்போர்ட் தானே முடியாது. இந்த மாதிரிங்க கேழ்வரகு தோசை, அதுக்கப்புறம் வந்து இது வந்து ராகி லட்டுவான். அது போக இந்த இன்னொரு பொண்ணு வச்சுருக்கிறது வந்து கேரட் இருக்குல்ல, கேரட்டையும் அவலையும் பிணைஞ்சி அதை வந்து அப்படியே ஒரு லட்டு, அதில் கேஷ்யூ எல்லாம் போட்டு அப்படி லட்டு பண்ணியிருக்காங்க. இந்த டீம் பாருங்கள், இந்த பிள்ளைங்க சூப்பராக பண்ணியிருக்கு பாருங்கள். குதிரைவாலி அரிசி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ஒரு தயிர் பச்சடி பண்ணியிருக்கு. எல்லாமே இது எல்லாமே சூப்பராக பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த இந்த டீமை பாருங்கள், இவங்க வந்து அடுப்புலேயே வேக வைக்காமல் பண்ணியிருக்குது. இது வந்து அவல் பாயாசம், தேங்காய் பாலில் ஊற வச்சுனது. இதுக்கு அடுத்தது பாருங்கள், அவங்க அம்மா எவ்வளோ ஈகராக சொல்கிறாங்க பாருங்களேன். இது வந்து இட்லி வந்து இட்லி பார்க்கறதுக்கு இட்லி மாதிரி இருக்குன்னா அவல் இருக்குல்ல, அவலையும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கேரட் போட்டு ஒரு அந்த சைஸ் மட்டும் வர்றதுக்கு வச்சுருக்காங்க. அடுப்புலலாம் வச்சு பண்ணலை. அது மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து தேங்காய் சட்னி தொட்டுக்க, தக்காளி சட்னி, இது எல்லாமே வேக வைக்காமல் அடுப்பில்லா சமையல் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அன்னபூர்ணி படம் பார்த்திங்கன்னா தெரியும், அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. அது போக இது வந்து பெரும்பயிறு, சிறுபயிறு, கொண்டக்கடலை, இது எல்லாமே அத்தையோட தேர்ட் ஸ்டாண்டர்ட் பசங்க எல்லோரும் க்யூட் க்யூட்டாக கொண்டு வந்திருக்காங்க. பாருங்களேன், ஆர்வமாக கொண்டு வந்திருக்காங்க. நம்ம படிக்கும் போதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. இப்போ இந்த இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்னெல்லாமோ வந்து அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் பண்ணுறாங்க. இந்த பையனை பாருங்கள், அழகாக கேழ்வரகு லட்டு அப்படின்னு ஒட்டியே கொண்டு வந்திருக்கான். அதுவே க்யூட்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு பசங்களும் ட்வின்ஸ் பசங்க, ஒரு போலவே இருக்காங்களா, சேட்டை ரொம்ப பண்ணுவான்லாம். அது மாதிரி இந்த பசங்க வந்து பச்சை பயிறு, இது வந்து அவிச்ச பயிர் சரியா, அது வந்து முளை கட்டின பயிர். அது மாதிரி இது வந்து சுண்டல் தான், கொண்டக்கடலை இருக்குல்ல அது. அதுக்கடுத்து இந்த பையன் என்ன கொண்டு வந்திருக்கான் பார்ப்போம், என்ன ஸ்பெஷல்? வேர்க்கடலை. ஓகே, அவிச்ச வேர்க்கடலை.
அப்புறம் ஃபாதர் வந்துட்டாங்க, எல்லோரும் விஷ் பண்ணாங்க. நிறைய பேர் கேழ்வரகு புட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து தனித்தனியாகவே ஒம்பது வகையாக இருக்குன்னா நவதானியங்களே அடுக்கி வச்சு என்னென்ன கேழ்வரகு, குதிரைவாலி, சோளம், கம்புன்னு அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.